உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை குறித்து தான் பார்க்க போகிறோம். இஸ்லாம் பெண்களை அடிமையாக வச்சிருக்கு. நவீன காலத்தோடு இஸ்லாமிய பெண்கள் ஒன்றிணைய மாட்டேங்கிறாங்க. நவீன செயல்பாடுகள் நிச்சயமாக இஸ்லாம் தடை செய்து அந்த செயல்பாடுகள் எல்லாமே பெண்களை வளர்ச்சியடைய தானே வைக்குது. அப்ப ஏன் இஸ்லாம் மார்க்கம் மட்டும் நவீன செயல்பாடுகளுக்கு தடை விதிக்குது? அப்படி இருந்தும் அந்த தடையெல்லாம் மீறி பல இஸ்லாமிய பெண்கள் இன்னைக்கு சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி சாதனை செய்யக்கூடிய பெண்களை கூட நீ நரகத்துக்கு தான் போவேன்னு விமர்சனம் பண்ணுறாங்களே, இது நியாயமா அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு பொது சமூகத்தில் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ அடிப்படையில் இஸ்லாத்துடைய வரையறை என்ன? இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனம் போன போக்கில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அங்கே அங்கீகரிக்கலை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்குது. அந்த வாழ்வியலை உண்மையாக பின்பற்றக்கூடிய சமயத்தில் மன நிம்மதி, அமைதி, நல்வாழ்வு எல்லாம் கிடைக்குது. மார்க்க நம்பிக்கையில் இறந்த பின்னாடி ஒரு நல்ல ஒரு நீண்ட முடிவில்லாத ஒரு வாழ்க்கையுடைய ஆரம்ப நிலையை நோக்கி நமக்கு கொண்டு செல்லுது. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, சோசியல் மீடியா மிகப்பெரிய அளவில் ஒரு அசுர வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் பணம் என்பது பிரதான தேவையாக இன்றைக்கி மாறி இருக்குது. ஸோ சோசியல் மீடியா வழியாக கிடைக்கக்கூடிய பணத்திற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் ஆண்கள் பெண்கள் அனைவரும் நகர்ந்துட்டு இருக்காங்க. அந்த எல்லை வரையறை என்பது உலக மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. காரணம், அதை தாங்களும் செய்கிறார்கள், பிறர் செய்வதையும் அங்கீகரிக்கிறார்கள். அப்போ இந்த ஒத்துநிலை இருக்குல்ல, ஒப்புநிலை, இந்த ஒப்புநிலை என்ன ஆகிறதுனா பொது சமூகத்துக்கு பொருந்தும். பொது சமூகம் அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத நபர்கள் எல்லாத்திற்கும் கொள்கை கோட்பாடுகள் என்ற விஷயங்கள் இல்லாத நிலையில சுயமாக சில முடிவுகளை எடுப்பாங்க. இப்போ அந்த முடிவு பல்வேறு காலங்களில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஒரு பெண் நடனம் ஆடுவதையோ ஆபாசமான அங்கிகள் உடுத்துவதையோ இஸ்லாம் தடை செய்யுது. ஆனால் இஸ்லாம் அல்லாத பிற மார்க்கங்கள் எல்லாமே இது ஒரு திறமையாக பார்க்குது. ஒரு பெண் பாட்டு பாடுறா அல்லது அந்த பாட்டில் ஆபாச வரிகள் இருக்குது, கொச்சை வரிகள் இருக்குது, கொச்சை முணுமுணுப்பு தன்மைகள் இருக்குது, இது எல்லாமே பாடல் திறமையாக பொது சமூகம் பார்க்கும். அது ஒரு முஸ்லீம் ஹிஜாப் பொண்ணு போட்டு அந்த ஆபாச வரிகளையோ அல்லது இணைப்பிப்பு வரிகளையோ பாடிச்சு அப்படின்னா பொது சமூகம் அதை கொண்டாடும், அது திறமையாக பார்க்கும். உண்மையாக அது திறமையா?
அந்த திறமையின் மூலம் யாருக்கு பயன் கிடைக்குதுன்னு கேட்டால் நிச்சயமாக அது பொழுதுபோக்குன்ற தன்மையை தாண்டி ஒன்றும் கிடைக்காது. ஒரு ஐஏஎஸ் ஒரு பொண்ணாகுது, ஒரு ஐபிஎஸ் ஆகுது, ஒரு கலெக்டர் ஆகுது. அது உண்மையான சமூக சிந்தனை கொண்ட பெண்ணாக இருந்துச்சுன்னா அது எல்லா சமூகத்திற்கும் பயனடையக்கூடிய வகையில் தன் இறப்பு வரை அந்த பணியை செய்யும். அதே சுயமாக தனக்கு தேவையான அடிப்படையில் அது செயல்பட்டால் கூட அது சமூக வளர்ச்சியாக மாறும். ஒரு சமூகத்தில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெண்ணு வருது, ஒரு கலெக்டராக வருது அப்படின்னா நிச்சயமாக அது சமூக வளர்ச்சி தான். ஆனால் பாடுவதன் மூலம் யாருக்கு என்ன வளர்ச்சி இருக்குது? கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அதை தாண்டி அது என்ன பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு? கிடையாது. அப்போ பாடல் என்பது பொழுதுபோக்கு, நடனம் என்பது பொழுதுபோக்கு, இசை மீட்டல் என்பது பொழுதுபோக்கு, இன்னும் நகைச்சுவையாக சமூக வலைதளங்களை நடிப்பது, ஏகப்பட்ட அனைத்து விஷயங்களும் பொழுதுபோக்கு தான். நீங்கள் இது எதுவுமே வந்து சமூகத்திற்கு ஆக்கப்பூர்வமான விஷயம் அப்படின்னு நீங்கள் கொண்டு வர முடியாது. நீங்கள் பண்ணதுனால ஒருத்தர் நல்வழி அடைஞ்சிருக்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பல நபர்கள் ஜொலித்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி அடிப்படை அட்டென்ஷன் ரொம்ப முக்கியம். மக்களை பார்க்க வைக்கணும். ஸோ பார்க்க வைக்கிறதுக்கு எந்த அளவு இறங்கியிருக்காங்கன்னா இன்றைக்கி பெண்கள் எல்லாமே அநேக பெண்கள் தன் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வெளிப்படுத்துகிறாங்க. எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னா அது திறமை என்ற அடிப்படையில். அவன் பார்க்குறான், நான் காட்டுறேன், வேலை முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அவன் பார்க்கறனால காட்டுறேன், நான் காட்டுறனால அவன் பார்க்குறான். இப்போ ஒரு காம்ப்ரமைஸில் போயிடுறாங்க. கீழே 1000 கமெண்ட் கழுவி ஊற்று, எனக்கு நீ பார்க்குறேல திட்டுற, நீ என்னை பார்க்காம நீ திட்டிருக்க மாட்டே, அப்போ நீ பார்த்துருக்கிறது ஒரு வியூஸ்ன்னு நான் கணக்கு எடுத்துக்கலாம், அதன் மூலம் எனக்கு லட்சக்கணக்கான பணம் கிடச்சிட்டு போதே அப்படின்னு சொல்லிட்டு உலக ஆதாயத்திற்காக உலக தேவைக்காக இன்னைக்கு கொள்கை கோட்பாடுகள் இல்லாமல் சமரசம் இல்லாமல் இன்னைக்கு பயணிக்கிறார்கள். ஸோ இந்த நீரோட்டம் இருக்குல்ல, இந்த கேடுகெட்ட டிச்சு நீரோட்டம், இந்த கேடுகெட்ட குப்பை நீரோட்டத்தில் முஸ்லீம் பெண்களும் கலக்கிறார்கள், கலந்து கொண்டு பாடல் பாடுகிறார்கள், கோயில் விசேஷங்களை நடனம் ஆடுறாங்க. இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி தான் ஒரு பெண் போன வருஷம் கொடுத்த ஒரு பேட்டி இன்னைக்கு மறுபடியும் பிஹைண்ட்வுட்ஸ் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறான். பிஹைண்ட்வுட்ஸுடைய வேலை, இந்த கலாட்டா வேலையெல்லாம் என்னென்னா, முஸ்லீம்கள் சமூகத்துலேருந்து ஏதாவது ஒரு பெண் வெளியே வந்துருச்சா இது போன்ற இந்த டிச்சு சாக்கடைகளுக்குள்ள புலர் கலப்பதற்கு வாமா நீ வா, ஹிஜாபை உடச்சிட்டு இஸ்லாம் சமூகத்துலேருந்து விடுதலைக்காக உள்ள வாமான்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டாடுறதான் இந்த பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய வேலை. அதை தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஷஹனாஸ் ரஹ்மான், கேள்விப்பட்டிருப்பீங்க, போன வருஷம் பயங்கர ட்ரெண்டானாங்க. இவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு அடிப்படையில் ஒரு முஸ்லீம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. சொல்லாமல் இருந்திருந்தா கூட அவங்க எப்படியோ இருந்துட்டு போட்டுன்னு விட்டுறலாம். தான் ஒரு முஸ்லீம், முஸ்லீம் சமூகத்திலிருந்து இந்த விடுதலையை நோக்கி வந்திருக்கேன். என்ன விடுதலைன்னு பார்த்தா இந்த ஷஹனாஸ் ரஹ்மான் ஒரு பாடி பில்டர், மிகப்பெரிய பாடி பில்டர். பாடி பில்டர்னா தெரியல உங்களுக்கு, மசில்ஸ்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும். காட்டுவதன் மூலம் வந்து அடுத்தடுத்த கிரேடுக்கு போகலாம், ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போகலாம். ஸோ பாடி பில்டர்கள் மூலம் இந்த சமூகத்திற்கோ இந்த நாட்டிற்கோ என்ன வளர்ச்சின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. என்ன இருக்குது பாடி பில்டர் மூலம்?
என்ன ஏதாவது ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் சொல்லுங்கள். அவங்க செயல்படுத்தின திட்டத்தின் மூலம் இது அடைஞ்சிருக்கு. அறிவியல் துறை எடுத்தீங்கன்னா அது ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம், நாட்டுடைய வளர்ச்சின்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு பல துறைகள் இருக்குது, அரசாங்க ரீதியாக, பல பொருளாதார ரீதியாக, கட்டுமான ரீதியாக, ஏதோ ஒரு வகையில் ஒரு சமூகத்துடைய முன்னேற்றமும் சேர்த்து அதில் அமையணும். ஒரு பெண்ணுடைய விடுதலை என்பது, ஒரு பெண்ணுடைய திறமையுடைய வெளிப்பாடு என்பது. பாடி பில்டர் மூலம் யாருக்கு என்ன பயன்? இப்போ சொசைட்டிக்கு பயன் கிடையாது. அப்போ இவங்களுடைய ஹாபி, விருப்பம். ஸோ அப்போ அவங்க விருப்பம் என்ற நிலையிலிருந்து இதை அணுகுறாங்க அப்படிங்கும் போது அது இஸ்லாமிய மார்க்கத்தை ப்ளேம் பண்ணிட்டு இங்கே இடத்துல வந்து நின்று பேசக்கூடாது. அவங்க சொல்லக்கூடிய எல்லா காணொலியில என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு இஸ்லாமிய பெண், நான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தேன், எந்த அளவு என்ன வச்சுருந்தாங்கன்னு அவங்க சொல்லலை. ஆனால் சொல்கிறாங்க, நான் புர்கா போட்டிருப்பேன், கண்ணில் வந்து இந்த நெட்லாம் போட்டிருக்கும், அந்த அளவு இருந்தேன், இன்னைக்கு அதெல்லாம் உடச்சி எதிர்ப்பெல்லாம் கலந்து வெளியே வந்திருக்கிறேன். அப்போ அப்படி வரக்கூடிய பெண் தன் சுய விருப்பத்தின், சுய சிந்தனையின், சுய தேவையின் அடிப்படையில் வர்றாங்க தவிர அதற்கு கட்டுப்பாடு என்பது நிச்சயமாக பொது சமூகத்தில் கிடையாது. ஆனால் இஸ்லாம் வரையறை கொடுக்குது. இஸ்லாம் ஒரு பெண் எப்படி இருக்குன்னு சொல்லுது, இஸ்லாம் எப்படி வாழணும்னு சொல்லுது, எல்லாமே சொல்லி கொடுக்குது. அப்போ இதெல்லாம் யார் சொன்னான்னா, ஒருத்தன் உட்காந்து எழுதிட்டு இல்லை, ஒரு கட்டளையாகவோ சட்டமாகவோ ஒருத்தர் எழுதி அதை வைக்கல, இறைவனுடைய சட்டமாக இருக்கு. அப்போ இறைவன் கொடுத்த சட்டம் என்று நம்பக்கூடிய ஒருத்தன் தான் முஸ்லீமாக இருக்க முடியும். குர்ஆனையும் ஹதீஸ் நபிகளுடைய வாழ்க்கையும் பின்பற்றக்கூடியவன் முஸ்லீம். அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பின்பற்றக்கூடியவன் தான் முஸ்லீம். அப்போ உன்னை முஸ்லீம் என்று அடையாளப்படுத்துவதற்கு முன்னாடி அந்த முஸ்லீம் என்ற வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய கோட்பாடுக்கு நீ அடங்கி இருக்கிறியா, கட்டுப்பட்டு இருக்கிறியா, இஸ்லாம் ஏவிய நன்மை தீமையை பின்பற்றியா அப்படிங்கிற வரையறையிலிருந்து உன்னை வெளிப்படுத்தணும் நீ ஒரு முஸ்லீம் என்று. இல்லாட்டி என்ன பண்ணணும், நீ காமனாக எல்லாத்தோட ஒன்றா இருந்துட்டு போயிடலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் அங்கிருந்து நான் வந்தேன், புர்கா என்னை அடிமையாக்கி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இவங்களுக்கு 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க, 19 வயசுல ஒரு குழந்தை, 21 வயசுல குழந்தை. அப்போ சிறு வயது குழந்தை இஸ்லாம் ஆதரிக்குது, என்னை அடிமையாக வச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேருந்து அவங்களுடைய பேச்சுக்கள் சில இடங்களில் வெளிப்படுது. திருமணம் செய்யப்பட்டது, கணவன் விரும்பலை பாடி பில்டரை, ஸோ கணவர் வந்து இருக்கணும், அவங்க கூட கட்டாயப்படுத்தணும்னு தாய் சொல்கிறாங்க. கணவன் கல்லானாலும் கிளம்பி புண்ணானாலும் புருஷன் அப்படின்னு. அவங்க தீனுக்காக போராடி மார்க்கம் குடிகாரனாக இருந்து இஸ்லாத்தை நிலைநாட்டணும், இல்லாட்டி மார்க்கப்பற்றோடு இருக்கணுங்கிறதுக்காக போராடலை, பாடி பில்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு நிலையில கணவனோடு விவாகரத்து நடக்குது. அங்கிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து 2 பிள்ளையோடு இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய தந்தை இந்த பெண்ணுக்கு சப்போர்ட். சமூகத்தில் யார் என்ன சொன்னா என்னம்மா, சொந்த மத வீட்டுக்கு வர்றாங்களா வரலையா பிரச்சனை கவலையே கிடையாது, நீ என்ன பண்ணு பாடி பில்டர் ஆகுன்னு சொல்லிட்டு தந்தை உற்சாகப்படுத்துறாரு. அப்போ அடிப்படையில் மார்க்க அறிவு என்பது தந்தைக்கு இல்லை. மார்க்க நிலைப்பாடு இருந்துச்சு அதை எதிர்க்க மாட்டார். ஏன்னா இவங்களே சொல்கிறாங்க, நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணால எனக்கு கூச்சமாக இருந்துச்சு, ஏன்னா பாடி பில்டர்னா பிகினி போட்டுட்டு தான் நிற்கணும், அது அடிப்படை தேவை தானே, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு வந்து பிகினி போட்டு தானே தீரணும்னு. உலகத்துடைய வரையறை என்ன, உலகம் என்ன கட்டமைச்சிருக்குது? ஒரு விளையாட்டு என்பது மனிதன் உருவாக்கியது. பாடி பில்டர் ஆகட்டும், கிரிக்கெட் ஆகட்டும், உலகத்தில் எல்லா விளையாட்டுகளும் மனிதன் உருவாக்கி அதுக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டிருக்கான். இதை நீ பின்பற்றி தான் நான் வந்து ஒரு உயரத்துக்கு அடைய முடியும்னா, அதை பின்பற்றி உயரத்தின் அடைவதன் மூலம் என்ன கிடைக்குது? உனது மன சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்குது. ஸோ அது சரியானதா? உன் சந்தோஷத்திற்காக செய்யணும் அப்படின்னா ஒரு முஸ்லீம் அப்படி செய்ய முடியாது, செய்ய வாய்ப்பே இல்லை. உன் சுயமாக எடுத்து நீ உன் சிந்தனைக்கு ஏற்ற ஓடணும்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இஸ்லாம் அந்த சிந்தனைக்கு அப்படிங்கிறது தடை செய்யலை. உன் சிந்தனையை செலுத்து, ஆனால் இறைவன் என்ன சொல்லியிருக்கானோ அந்த நிலையிலேருந்து உன் சிந்தனையை செலுத்து. அப்போ இன்னைக்கு சுயமாக ஒருத்தர் சிந்திச்சு வாழணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டானா நிச்சயமாக அவன் மனசுக்கு என்ன தோணுதோ செய்யலாம். ஒரு LGBTQவாக இருக்கலாம், ஒரு ஓரினச்சேர்க்கையில் ஈடுபடலாம், ஒரு லெஸ்பியனாக வாழலாம், அந்த துறைக்குள்ளே போகலாம், லஞ்ச லாவணியங்கள் வாங்கலாம், எல்லாமே செய்யலாம். மனசுக்கு ஏற்ற மாதிரி கட்டுக்கடங்காமல் எல்லாமே செய்யலாம். ஆனால் இஸ்லாம் இங்கே ஒரு வரையறை கொடுத்துருக்குது. அப்போ நீங்கள் ஒரு முஸ்லீம் என்ற அடையாளப்படுத்தக்கூடிய சமயத்தில் உண்மையாக அந்த முஸ்லீமுடைய கோட்பாட்டுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு இருந்தால் தான் நீங்கள் ஒரு முஸ்லீம். ஸோ இந்த கோட்பாட்டுக்கு கட்டுப்பட்டு இருந்தா அப்படிங்கிறதே அடிமைத்தனமாக ராம் போன்ற இயக்குநர்கள் பார்க்குறாங்க. இயக்குனர் ராமுடைய பழைய சமீப கால பேட்டிகளை எடுத்து பாருங்களேன், அவர் பெரிய சிந்தனையாளராக இருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா மதங்களும் முட்டாள்தனம், எல்லா மதங்களும் அடிமைத்தனம் அப்படிங்கிற ரேஞ்சில் கொண்டு போய் இஸ்லாத்தையும் கொண்டு போய் நிறுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். இது முட்டாள்தனமான விஷயம். அவர் சொல்றாரு, இஸ்லாம் மார்க்கத்தை அழிக்க கிறிஸ்துவம் பாடுபடுது, யூத ஜியோனிஸ்டுகள் வந்து இஸ்லாம் மார்க்கத்தை அழிக்க பார்க்குறாங்க, அதே போல் வந்து பௌத்தம் ஒரு படுகொலையை செஞ்சுட்டு இருக்குது, ஹிந்துத்துவ சிந்தனை ஒரு படுகொலை செஞ்சுட்டு இருக்கு, இஸ்லாம் மார்க்கத்தில் பெண் அடிமைத்தனம் இருக்குங்கிறாரு. எந்த நிலையிலேருந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? யார் உங்களுக்கு டேட்டா கொடுத்தது? பெண் அடிமைத்தனம் என்பது இஸ்லாத்தை பின்பற்றப்படுதுன்னு உங்களுக்கு எப்படி சொல்ல முடியும்? இவருக்கு எப்படி எதை வச்சு சொல்றாருன்னா புர்கா. இவர் சொல்றாரு எல்லா மதங்களையும் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைன்னு 2-3 விஷயங்களை சொல்றாரு. அதில் பிரதானமாக என்ன சொல்றாருன்னா, சில மதங்கள் வந்து இந்த டைமுக்கு தான் வெளியே போகணும், இரவானா வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லுதாமா. இது அடிமைத்தனம், இது பிற்போக்கு, பெண்களை வந்து அடிமைத்தனமாக வச்சிருக்கிறாங்க, சுயமாக சிந்திக்க விடலை. இரண்டாவது என்ன, பெண் என்ன உடை உடுத்தணும்னு ஒரு மார்க்கை சூஸ் பண்ணக்கூடாதுங்குது. என்ன உடையை நீங்கள் உடுத்தணும்னு ஒரு மார்க்கை வந்து சொல்லக்கூடாதாமா. அப்போ எந்த வரையறையும் இல்லாமல் சுயமாக உனக்கு என்ன தோணுதோ செஞ்சுட்டு போயிரு, உனக்கு இது பிடிச்சிருக்கா அதை போடு, உனக்கு அது பிடிச்சிருக்கா அதை போடு அப்படிங்கிற நிலை நோக்கி தான் என்ன பண்ணுறாரு ராம் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே பொதுவான புத்தியிலிருந்து, அதாவது மத நம்பிக்கை இல்லாத, அதாவது மார்க்க நம்பிக்கை இல்லாத, பற்றில்லாத நபர்கள் சுயமாக சிந்திக்கிறாங்க. இவங்க எந்த இடத்துல இறுதியாக போய் நிற்பாங்கன்னா படைப்புகளை குறித்த சிந்தனையில இயற்கை நிற்பாங்க. இயற்கையுடைய பிரம்மாண்ட படைப்பு அப்படின்வாங்க. அப்போ இயற்கை படைச்சிச்சுன்னா இயற்கைக்குன்னு உயிர் இருக்குதா? இயற்கையுடைய வடிவம் என்ன? இயற்கை எந்த தன்மையில் இருக்கும்? 1000 கேள்வி எழுதுல்ல. அப்போ இயற்கை படைத்தது அப்படிங்கிற அந்த அந்த நாலேஜே அறிவற்ற நாலேஜ் தானே. அப்போ இயற்கை படைப்பு, இயற்கையுடைய படைப்புகள் அப்படிங்கிறீங்க, படைப்புங்கிறீங்க. அப்போ படைத்தவன் ஒருத்தன் இருப்பான்ல, படைப்பாளன் ஒருத்தன் இல்லாமல் எப்படிங்க படைப்பு என்பது உருவாகும்? நான் பேசக்கூடிய இந்த மைக்கு எப்படி பேசுகிறேன்? இது ஒருத்தன் படைச்சிருக்கான், உருவாக்கியிருக்கான், அதனால இது வந்து சத்தம் வருது. இது படைக்கப்பட்ட பொருள். அப்போ படைப்பாளன் ஒருத்தன் இருப்பான்ல, ஓகேங்க. அப்போ சிந்தனையை தெளிவுபடுத்த வேண்டும். என்றைக்குமே படைப்பு, இயற்கையுடைய படைப்பு, இயற்கையுடைய படைப்புன்னு 1000 பேர் பொதுவாக பேசிகிட்டு இருப்பான். அதே போல் இன்னொன்று சொல்லுவாங்க, மதங்கள் கடந்த மனிதநேயம். இஸ்லாத்திற்கு அந்த வரையறையே கிடையாது. மார்க்கம் தான் மனிதநேயத்தை போதிக்குது, மார்க்கம் தான் ஒருத்தனை மனிதன் பற்றாக இருக்குது. கொரோனா காலத்தில் உதவி செய்கிறான், பேரிடரில் உதவி செய்கிறான், பல்வேறு மழை வெள்ளங்களை உதவி செய்கிறான். ஒரு முஸ்லீம் அப்படின்னா உன்ட்ட போய் கேளுங்க, ஏன்பா உன்ட்ட மனிதநேயத்தோட செய்கிற, உன் மார்க்கத்தை தாண்டி தானே செய்கிற, மதங்களை கடந்த மனிதநேயத்தோட தான் செய்கிறேன்னா அப்படி சொல்ல மாட்டான். என் மார்க்கம் இதை சொல்லுது, என் மார்க்கம் என்னை பண்பான ஆக்கி இருக்குது, என் மார்க்கம் என்னை ஈகை கொண்டவனாக மாற்றியிருக்கு, அப்படின்னு தான் ஒரு முஸ்லீம் சொல்லுவான். ஸோ மதங்களை கடந்த மனிதநேயம்னு ஒன்று கிடையாது. என் மதம் தான், என் மார்க்கம் தான் என்னை மனிதநேயம் உள்ளவனாக மாற்றிருக்கு அப்படிங்கிறதான் இஸ்லாத்துடைய நிலையிலிருந்து நம்ம பார்க்கணும். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தை போகிற போக்கில் ஒருத்தன் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு போகிறான், எல்லா அடிப்படைவாதிகளோட இவங்களே ஒருத்தனுங்கன்னு சொன்னால் யாரும் விட்டு கொடுக்காதீங்க. இஸ்லாம் வரையறையை தெரிவிச்சிருக்கு. ஸோ இப்போ பெண்களுக்கான முன்னேற்றத்தை பற்றி நம்ம இங்கே பார்ப்போம். இஸ்லாம் பெண்களை அடிமையாக வச்சிருக்கா, வாய்ப்பை கொடுப்பது கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வாசிப்பீராக உன் இறைவனுடைய பேரை கொண்டு வாசிப்பீராக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டு கல்வியை குறித்து தான் முதல் அந்த வசனம் இறங்குது. அப்படி இறங்கும் போது அந்த இடத்துல அந்நிஷா அப்படிங்கிற பெண்கள் இல்லது ஆண்கள்னு பிரித்து பேசலை, இறைவன் ஒட்டுமொத்த சமூகத்திற்குன்னு சொல்கிறான். அப்போ அதில் ஆண் பெண் இரண்டு பேரும் அமையிறாங்கல்ல. அப்போ கல்வி என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமாக கிடைக்கணும். சரி, ஓகே, ஆண் பெண் கல்வி கிடைக்கணும், ஓகே. கல்வி கிடைத்ததன் மூலம் அவங்க எப்படி முன்னேறலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான துறைகள்ல முன்னேறலாம். இஸ்லாம் அதான் வரையறுக்குது. நீ பாடி பில்டர் ஆகிற, சிங்கர் ஆகிற, நடனம் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பொழுதுபோக்குக்கான செயல்பாடுகள் தவிர சமூகத்திற்கான செயல்பாடு, அந்த சமூகத்திற்கான செயல்பாட்டின் மூலம் கிடைக்கக்கூடிய வெகுமதி என்பது நன்மையாக மாறி நாளையில மறுமையிலும் பயனளிக்குதா அப்படின்னு தான் ஒரு இஸ்லாமிய பெண் ஆசைப்படுவா. ஒரு மருத்துவர் ஆவா. ஏன் இஸ்லாத்துல மருத்துவத்துறை என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு அமல், ஒரு நன்மையான செயல். ஒரு பிறருக்கு நீங்க உதவுறீங்க, பிறருக்கு மருத்துவம் செய்றீங்க, அதன் மூலம் என்ன பண்றீங்க, நீங்க நன்மை ஈட்டுறீங்க. அப்ப அந்த துறையை நோக்கி முஸ்லீம் பெண்களை நோக்கி நாம் தள்ள வேண்டும். ஒரு கட்டுமானத்துறை, அதுவும் நீங்க செல்லலாம். ஒரு நர்ஸா நீங்க செல்லலாம். ஒரு கல்வியாளர், இஸ்லாம் போதிக்குது, நீங்க ஒரு டீச்சரா மாறுங்க, உங்கள் கல்வியை மக்களுக்கு சொல்லுங்க. ஏன் கல்வியை சொல்லும்போது கட்டாயம் ஒருத்தனை நல்வழிப்படுத்துறீங்க, நீங்களும் நல்வழி பெறுறீங்க. அப்ப இந்த சமூகத்துடைய வளர்ச்சியை நோக்கித்தான் முஸ்லீம் பெண்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது இஸ்லாம் கிளியர் கட்டா சொல்லிடுச்சு. எங்கேயும் படிக்கல அப்படின்லாம் சொல்லலை. இந்த ஷஹனாஸ் ரஹாம் கூட சொல்றாங்க, எங்க குடும்பத்துல 10th யாரும் தாண்டலை, 8வது தாண்டலைன்னு. அது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலங்கள் வேறு. வெறும் இஸ்லாம் சமூகத்துல மட்டும் அந்த நிலைப்பாடு கிடையாது. ஏதோ முஸ்லீம் சமூகம் மட்டும் தான் 8வது 7வதோட நிறுத்திட்டாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லா சமூகம் எல்லா மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய அளவில் எஜுகேஷன் ஆகலை. ஏன்னா அவங்களுக்கு அப்போ பெரிய அளவில் அறிவும் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. சமூகத்துடைய இன்னைக்கும் பயம் இருக்கு, வெளியே தாட்டினா ஏதாவது ஆண்கள் மூலம் பாதிப்பு ஏற்பட்டுருமா அப்படிங்கிற அந்த பயத்தின் காரணமாக வச்சிருந்தாங்க தவிர இஸ்லாம் வந்து இவங்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடாது, 8வதோட நிறுத்திடுங்களா அங்கே சொல்லவே இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கல்வி என்பது கட்டாய கடமை. சீன தேசம் சென்றாவது கல்வியை கற்றுக்கொள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா கடல் கடந்து எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளோ போய் எங்கே கல்வி கிடைக்குதோ அங்கே போய் கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒன்று. மற்றொன்று, ஆண் பெண்களை தனியாக தாட்டுவது. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு குற்றமாக வந்து பெண்ணடிமையாக பார்த்துட்டு இருப்பாங்க. பெண்ணை மகரம் இல்லாமல் யாரும் தாட்டக்கூடாது. ஏன்? பெண் என்பவள் தைரியமானவள் தான். ஆனால் சூழல் எப்படி இருக்கு, இன்னைக்கு சூழல் எப்படி இருக்கு? இரவு நேரங்களில் போயிட்டு இந்த நேரத்துக்கு வரணும்னு ராம் குத்தம் சொல்றாரு. ராம் என்ன சொல்றாரு? இத்தனை மணிக்கு போயிட்டு இத்தனை மணிக்கு வரணும்னு சில மார்க் மதங்கள் சொல்லுதுன்னு. அப்படித்தான் சொல்லணும். ஏன்? சரியான நேரத்திற்கு இல்லம் திரும்ப வேண்டும். இல்லாட்டி எவ்வளோ நமக்கு பதட்டமாக இருக்கிறது. ஒரு பெண் தைரியமாக ஒரு 10 ஆண்களை ஹேண்டில் பண்ணிட முடியுமா? அப்ப பாதுகாப்பு என்பது பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். போற போக்கில் நீ சொல்லிட்டு போயிடலாம், பெண் தைரியமானவள் எங்க வேணாலும் போவான், தைரியமானவள் தான். உடலுடைய தன்மை என்ன?
இந்த பாடி பில்டர் கூடிய உடலுடைய தன்மையை ஒத்து நம்ம பல விஷயங்களை பேசலாம். ஒரு பெண்ணுடைய நளினத்தன்மையோடு இருக்கணும் வாழ்வியல் அவ பயணிப்பதற்கு. ஏன்னா உடலுடைய கூரை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயம் இருக்குது. பெண்கள் குடும்ப வாழ்வியல்லையும் ஈடுபடணும், அவங்க வந்து சொசைட்டியில் ஒரு நல்ல பேரும் புகழும் ஒரு நல்ல வேலையிலையும் இருக்கும் அப்படின்னா இந்த பாடி பில்டர் தொழில் விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தேவையற்ற ஒரு செயல். அதன் மூலம் என்ன பயன்னு நமக்கு இருக்குல்ல. உனது ஆசைதான் தவிர அதன் மூலம் சமூகத்திற்கோ உனக்கு என்ன பயன்? அப்போ வாழ்க்கையில் ஃபுல்ஃபில் ஆகணும்னா ஒரு திருமண பந்தத்தோடு, ஒரு நல்ல சமூக தேவையோடு, ஒரு நிலையை நோக்கி ஒரு குறிக்கோளோடு செல்ல வேண்டும். அப்போ அதுதான் நம்ம தேவையாக இருக்குது. அப்போ இந்த பாடி பில்டர் இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து போகிறதுக்கு இஸ்லாம் தடை விதிக்குதானா? தடை விதிக்குது. ஏன்? இது ஒரு அளவும் யாருக்குமே பயனற்ற ஒரு செயல் தான் சொல்ல முடியும். யாருக்கு என்ன பயன்? இதன் மூலம் ஆண்கள் ஜொலிக்கக்கூடிய துறையில் பெண்கள் ஜொலிக்கணும். அப்போ ஆண்கள் பாடி பில்டர், நீங்களும் பாடி பில்டரு. ஓகே, அவன் 500 கிலோ தூக்குறான், நீ 500 கிலோ தூக்க முடியல. ஏன் 500 கிலோ? உன் உடல் வாக்கை இறைவன் படைச்சிருக்கான் உங்களது தோற்றத்திற்கு ஏற்றாற் போல. அதற்கேற்ற தன்மையோடு நம்ம பயணிக்கணும். அதற்கு ஆண்களுக்கு பெண்கள் அடிமை கிடையாது. அவன் உடல்ல வலிமையா இருக்கலாம் ஆண் இயற்கையாக, பெண்கள் உடல்ல வலிமை சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் மன உறுதியை பொறுத்து தான் இங்கே முடிவு. உங்கள் மன உறுதியை பொறுத்து தான் எல்லாமே எடுக்கப்படும். கூடுதலாக சொல்லணும்னா ஆண் பெண் நாளை மறுமையில் இருக்கிறாங்கன்னா தோற்றத்தை வைத்தோ உருவத்தை வைத்தோ கிடையாது. அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நல் எண்ணங்களை வைத்து செயல்களை வைத்து தான் இறைவன் நாளைக்கு சொர்க்கம் நரகமே வழங்குவான். நிறத்தை வைத்தோ உடல் தோற்றத்தை வைத்தெல்லாம் கிடையாது. ஒரு ஆணை விட ஒரு பெண் அமல்ல சிறந்து விளங்குறாளா, நல்ல சாலிகான பெண்ணா இருக்கிறாளா, அவளுக்கு சோனம் உறுதி அப்படிங்கிற நிலைப்பாடு தான் வைக்கிறா. அப்ப உள்ளம் சார்ந்து மனம் சார்ந்து ஒரு பெண் வளர்ச்சி அடைய நோக்கி செல்ல வேண்டும். அந்த வளர்ச்சி எல்லா கட்டங்களும் எல்லாருக்கும் பயனளிக்க வேண்டும். அதுதான் நமது எண்ணமா இருக்கு. ஆனா அதை விட்டு போட்டு கிறுக்குத்தனமா ஒரு இஸ்லாமிய பெண் வந்து பாடி பில்டரா வந்துச்சுன்னா அப்படியே புகழ்ந்து தள்ளுறது. பார்த்தீங்களா, உங்க மார்க்கத்துடைய அடிமைத்தனத்திலிருந்து ஒரு பெண் வெளியே வந்துடுச்சு, நீ தைரியமான பெண்ணுமா, சிங்க பெண்ணுமா, தமிழ் கண்ட பாரதி கண்ட பெண்ணுமான்னு சொல்லிட்டு புகழாரம் செலுத்துவது. அப்ப இதெல்லாம் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்துல பெரும்பான்மையான மக்கள் இதை விரும்பி ஏற்றுக்கொள்வதனால இந்த முஸ்லீம் பெண்களுக்கு ஒரு பெரிய கிரேடு கூடிருது. என்னன்னா பாத்தியா இந்த சமூகம் மொத்தமா கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அனைத்து பார்வையாளர்களும் கிடைச்சிடுறாங்க. ஒரு யூடியூப்ல ஒரு பெண் வந்து பாட்டு பாடுற நடனம் ஆடுற ஒரு முஸ்லீம் பெண்ணா, முஸ்லீமுடைய பார்வையாளர்கள் அதை ஒமிட் பண்றாங்கன்னு வைங்க, அநேக பார்வையாளர்கள் பார்வையாளர்களாக மாறிடுறாங்க. அப்ப அவங்களுக்குடைய இன்கம் சோர்ஸ் கொஞ்சம் எச்சா கிடைக்குது. நான் பயான் பேசினேன்னா யார் பார்ப்பீங்க? நீங்க தான் பார்ப்பீங்க. எல்லாருமா உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இதை நான் பாட்டு பாடினேன்னா எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்கல்ல, எல்லா மக்களும் பார்ப்பாங்கல்ல, திறமையை அங்கீகரிப்பாங்கல்ல. இப்போ பார்வையாளர்களும் இன்கமும் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக கிடைக்கும். ஸோ இதுதான் பர்டிகுலராக அவங்களுடைய தாட்டாக காணப்படுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் பெண் பிள்ளைகளை அல்லாஹ் ரசூல் எப்படி காட்டி கொடுத்தாங்களோ அந்த வகையில் வளர்க்கணும். வளர்த்து ஒரு சாலிகான பெண்ணாக வளர்க்கணும். இந்த சமூகத்திற்கு பயனுள்ள குழந்தையை வளர்க்கணும். அந்த பெண்ணின் மூலம் எந்த ஆணும் சலனப்பட்டுறக்கூடாது. இந்த பெண் என்ன சொல்கிறாங்க, பிகினி போட்டு நிற்கிறது அந்த ஸ்போர்ட்ஸுடைய செட்டப்புங்க, அந்த கொள்கை, அந்த அந்த அதோடைய அமைப்பு அப்படிதாங்க. அப்போ நான் போட்டு இப்படி பில்டிங் அப்படி மெஷர்ஸ்லாம் காட்டும் போது மித்த ஆண்கள் கமெண்ட் பண்ணாலோ இல்லை தப்பாக பார்த்தாலும் அதில் நான்லாம் கவலையே பட மாட்டேன். அப்போ உன் உடம்பு ஒருத்தன் பார்த்து கமெண்ட் பண்ணால் நீ கவலைப்படாமல் நீ முன்னேறணும் அப்படிங்கிறதுங்கிறது உன் உடம்பை நீ காட்டுகிறாய், அதன் மூலம் நீ வளர்ச்சி அடையக்கூடிய துறையை வந்து நோக்கி போகலாம் தவிர அதன் மூலம் வழிகட்டவர்கள் வழிகட்டுட்டு போட்டும்.
எவன் எப்படி பார்த்து எக்கேடு கெட்டாலும் போகணும், சலனம் அடைஞ்சாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நீ என்னமா பண்ணிட்டு போகணும். அப்போ ஒரு முஸ்லீம் பெண் எப்படி இருக்கணும்னா தன் மூலம் எந்த ஆணும் வழிகடக்கூடாது. தன் பார்வையின் மூலம், சொல்லின் மூலம் யாரையும் எந்த. இன்னொன்று ராம் சொன்ன மற்றொரு விஷயத்தை சொல்கிறேன், இயக்குனர் ராம் சொன்ன ஒரு விஷயம், ஆண் பெண்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற தடைகள், எவன்கிட்ட யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மார்க்கம் அப்படிதான் சொல்ல வர்றாரு, மதம் முடிவு செய்ய வருது அப்படிங்கிற மாதிரி. அப்போ எல்லா விஷயங்களும் இங்கே நம்ம வந்து கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்துட்டீங்கன்னா, மனம் போன போக்கில் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அது பெரிய ஆபத்தை நோக்கி தான் கொண்டு செல்லும். இன்னைக்கு உலகம் அப்படி தான் இயங்கிட்டு இருக்குது. மனம் போன போக்கில் வாழக்கூடிய மக்கள் அவங்க சில முடிவுகளை எடுத்து சில கூட்டங்களாக பிரியிறாங்க. LGBTQ, ஓரின சேர்க்கையாளர்கள், இது போன்ற நபர்கள் எல்லாம் கூட்டமாக குவிகிறாங்க. அவங்க சின்ன சொசைட்டியாட்ட தங்களை வச்சுக்கிறாங்க. இவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக சில அரசுகள் கூட, ஏன் அரபு நாடுகள் கூட என்ன பண்ணுது, இவங்களுடைய ஓட் பேங்க் வேணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கான சட்டங்களையும் இவங்களுக்கான நலன்களையும் நல வாரியங்களையும் திறந்து கொடுக்குது. ஏன்னா அவங்க ஒரு கேங்காக மாறிட்டாங்க. இல்லை இது தப்புடா, இயற்கைக்கு எதிரானதான்னு நீ சொல்லிட்டேன்னா உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்களை நாம் வந்து யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.